நடிகை Shakeela அவர்கள் Dr Diwakar அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பிரபலத்தின் மீது ஒரு புகார் கொடுத்திருக்கிறாங்க கமிஷனர் ஆபீஸ்ல. மக்களே, இது என்ன புகார்? இந்த புகார்ல பிரைமா ஃபேசி இருக்கா? அண்ட் Dr Diwakar என்ன பேசினாரு? ஒரு குமுதம்ல எடுக்கக்கூடிய ஒரு ஆங்கர் எந்த அளவுக்கு அபத்தமான கேள்வி கேட்கிறாரு பார்க்க போறோம் இந்த பதிவுல. Dr Diwakar தமிழ்நாட்டுல அறியப்படப்பட்ட ஒரு முகமாக இருக்கிறார். இதை பத்தி நம்ம பேசலாம் பார்த்துட்டு இருந்தோம் மக்கள். ஏன்னா Dr Diwakar அப்படிங்கிறவர் இன்ஸ்டாகிராம் பிரபலம். அவர் வந்து மற்ற நடிகரை இமிடேட் பண்ற மாதிரி நடிச்சு அதன் மூலியமா தான் வந்து நடிப்பு தெரிந்தவர் அப்படின்னு ஒரு பிரபலத்தையும் ஒரு ஒரு பரபர ஒரு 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 பிரச்சாரத்தை ஏற்படுத்துறார். சரி, இது வந்து அவருடைய சொந்த தனிப்பட்ட ஒரு ஆசை, ஒரு விருப்பு வெறுப்பு, இது வந்து அவருடைய சொந்த பிரச்சனை. யாரும் தலையிடுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அது நல்லா நடிக்கிறாரா, நல்லா நடிக்கலையா, இல்ல ஒழுங்கான ஆக்டிங் இல்லாம காமெடியா இருக்கா, இதெல்லாம் விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது இங்க சரியாக இருக்காது. என்ன விஷயம்னால், அவரு ஒரு சில நடிகர்களை பற்றி சில விஷயம் பேசுறாரு அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய சோ கால் டிஜிட்டல் ஊடகங்கள்லாம் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூ அப்படிங்கிற பேர்ல கண்டமேனி கேள்வி கேட்டு டிஃபேம் பண்ணிக்கிட்டு அதன் மூலியமா ஒரு ப்ராப்ளம் அவருக்கு ஏற்படுதா, இல்ல இவங்க இந்த டிஃபேம் பண்றதுக்குன்னே இதை வந்து செட் பண்றாங்களா அந்த இன்டர்வியூ அப்படிங்கிறது நமக்கு தெரியல மக்களே. பட் எது எப்படி இருந்தாலும் இன்னொருத்தவங்களை டிஃபேம் பண்ணி இவங்க பொழைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு கேவலமான விஷயம் தான்றதையும் அவங்க பதிவு பண்ண அந்த இடத்துல. அவரு என்னவோ பண்ணிட்டு போறாரு. அவர் சூரிய பத்தி பேசுறாரோ ஆரிய பத்தி பேசுறாரோ, அது சூரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவரை சூரிய கவலைப்பட வேண்டிய விஷயம். அதுக்குமே இவங்களை பத்தி எடுத்து பேசிட்ட மாதிரியும், இவங்களும் வந்து அபத்தமா அவர் பண்ணிட்ட மாதிரியும், இவங்களை டிஃபேம் பண்ணிட்ட மாதிரியும், இவங்க டிஃபேம் பண்ண உட்கார வச்சுக்கிட்டு கண்டமேனி கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது இந்த டிஜிட்டல் மீடியாவை பொறுத்தளவுக்கு இங்க உள்ளவர்கள் சோகால்டு அவங்கள வந்து ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற பெயர்ல சொல்லிக்கொண்டு இந்த மாதிரி அடுத்தவங்க டிஃபேம் பண்றதுக்குன்னே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகின்றது. ஸோ இப்படி இந்த விஷயம் போயிட்டு இருந்த சமயத்துல இதை பத்தி நாம வந்து இதை கருத்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த ஒரு காலகட்டத்துல Shakeela அப்படிங்கிற நடிகையை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கமிஷன் ஆஃபீஸர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன புகார் தராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவாகர் வந்து ஜாதி ரீதியா பேசுறாரு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. சரி, இது என்னதான் இது ஜாதி ரீதியா அவர் என்ன பேசினாரு அப்படின்றத நம்ம எடுத்து பார்க்கின்றோம். பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பிரைவேட்டான ஒரு யூடியூப் சேனல்ல அவர்கிட்ட வந்து பொதுப்படையான கேள்வி ஒன்று கேட்கறாங்க. அந்த பொதுப்படை கேள்வி வந்து இந்த Kavin மர்டர் கேஸ் பத்தி கேட்கறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்க, நீங்க எனக்கு என்னன்னு சொல்லுங்க, நான் அதை பத்தி பொதுப்படையான கருத்தை நான் சொல்றேன்னு சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னும் அதை அவர் பதிவும் பண்றாரு. அதை வந்து குமுதம்ல நடந்த ஒரு இன்டர்வியூல பதிவும் பண்றாரு. அதுல இவரு ஒரு வார்த்தை, நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பையன் இப்படி வந்து கொலகாரனா இருக்கிறது வருத்தமா இருக்குன்னு பதிவு பண்ணியிருக்காங்களாம். இப்ப இந்த வார்த்தைக்காக Shakeela வந்து ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு போய் ஜேசி ஆபீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு அபத்தமா இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டும். அதாவது Kavin கேஸை பத்தி இங்க பொது சமுதாயத்துல பொதுப்படையா வந்திருக்கக்கூடிய ஒரு இம்ப்ரெஷன் என்பது வேறு, அந்த வழக்கை உள்ள விசாரிச்சு பார்க்கும்போது கிடைக்கின்ற தகவல் என்பதே முற்றிலுமாக வேறு. இது எதுவுமே தெரியாம ஒரு பொது சமுதாயத்துல இருக்கக்கூடியவர்கள் அப்படியே தான் தான் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு, அதாவது இவர் வந்து நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பையன் அப்படின்னு சொன்னது எந்த விதத்துல ஒரு பிரைமாஃபேசியா இருக்கின்றது அவரை எதிர்த்து ஒரு வழக்கு தொடுப்பதற்கு அப்படிங்கிறத Shakeela கூட இருக்கக்கூடிய மற்ற அட்வொகேட்ஸ் கூட சொல்லலையா அப்படிங்கிறது ஒரு வேடிக்கையான விஷயமாக இருக்கின்றது மக்களே. அதாவது இந்த நம்ம ஜனநாயக நாட்டுல as per the constitution of India ஒருவர் ஒரு மதத்தையோ இல்ல ஒரு சமூகத்தையோ சார்ந்து இருப்பது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. நான் அந்த சமூகத்தை சார்ந்தவன் என்று சொல்வதும் தவறு கிடையாது. அப்படி சொல்றதே தப்பு அப்படின்னா இங்க உங்களுக்கு இவரு முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற வார்த்தையை யாருமே சொல்லக்கூடாது. ஏன்னா அவரு தேவர் சமூகம் சார்ந்தவர் வெட்ட வெளிச்சமா தெரியுது அந்த இடத்துல. இப்ப இவரு நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பையன்னு சொல்லிட்டாராம், அது தவறு, ஜாதி ரீதியா யாரும் பேசக்கூடாது அப்படின்னு இவங்க வந்து பேசுறாங்கனால் அப்போ நீங்க திருமாவளவன் தான் நீங்க ஃபர்ஸ்ட் பேசணும். திருமாவளவன் வைத்துக் கொண்டிருப்பது ஜாதி கட்சியா இல்ல என்ன மாதிரி கட்சி? விடுதலை சிறுத்தை கட்சி என்பது ஒரு ஜாதிக்கான கட்சி. அவரு பேசும்போது ஜாதி ரீதியா பேச கிடையாது அவரு. அப்ப Shakeela ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய ஆள் யாரும் திருமாவளவன் அவர்கள் தான். ஏன் கொடுக்கல அவங்க? அப்போ யாரோ ஏத்தி விட்டு Shakeela கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா எனக்கு தெரிகிறது. இன்னொரு விஷயம், சட்ட ரீதியாவே நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பையன்னு திவாகர் பேச என்ன தப்பு இருக்கு இந்த இடத்துல அப்படிங்கிற நமக்கு தெரியல மக்களே. நானும் பல பேர்ட்ட கேட்டு பார்த்தேன், என்னங்க தப்பு இருக்குன்னு. இதுல என்னங்க தப்பு இருக்கு? இவங்க விளம்பரத்துக்கு இவங்க சொல்றாங்க, அவங்க விளம்பரத்துக்கு அவங்க பேசுறாங்க, இவங்க தனியா Shakeela அவங்க விளம்பரத்துக்கு போயிட்டு புகார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி ஆளாளுக்கு விளம்பரத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் இது பொது சமுதாயத்துல என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை முதல் முதல்ல ஷக்கீலாவை தெரிஞ்சுக்கணும். அவர் நடிக்கிறாரு, நடிக்கல, ஒழுங்கா அழுகுறாரு, அழுவுல, இதெல்லாம் அவரை வச்சு படம் பண்ண போற டைரக்டர் பிரச்சனை கவலைப்பட வேண்டிய விஷயம். இதற்கு ஷக்கீலாவும் இந்த டிஜிட்டல் ஊடகத்தில் இருக்கக்கூடிய சோ கால்டு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டும் ஏன் இவ்வளவு வருத்தப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது மக்களே. இன்னைக்கு தமிழ் சினிமால நடிக்க தெரியாத பல நடிகர்கள் இருக்கிறாங்க, பல நடிகைகள் இருக்கிறாங்க. இப்ப அவங்கள பத்தி எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இவரு ஏதோ ஒரு குட்டி பிரபலமா ஆயிட்டாருன்றதால அவரு தன்னை அதிக பிரபலமா நினைச்சுக்கிறாரு அப்படின்னா அது அவரு பிரச்சனை.
His own obsession. அதை இவங்க உடைக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயமானதாக இருக்கும் அப்படின்னு நமக்கு புரியல மக்களே. இன்னொரு விஷயம், coming to the main thing, இங்க வந்து இந்த ஒரு குமுதம் ரிப்போர்ட்டர் ஒருத்தர், குமுதம்ல வேலை பார்க்குற ஒரு ஆங்கர் பையன், அந்த பையன் கேள்வி கேட்டிருக்காப்புல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜாதி வேணுமா வேணாமா அப்படின்னு கேள்வி கேட்டாரு. அதுக்கு Diwakar அவர்கள் கொடுத்த பதில் it is the most accepted question ஆன்சர்னு சொல்லலாம். கண்டிப்பா ஜாதி வேணுங்க. ஜாதி இல்லைன்னா பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் வந்து வந்து மேல படிச்சு வர்றதுக்கு ரிசர்வேஷன்லாம் போயிருன்னு சொல்லி சொன்னார். It's a very intellectual answer நான் நினைக்கிறேன். ஜாதி வேணான்னு நினைக்கக்கூடிய தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்க கிறிஸ்டினா மதம் மாறுறாங்க. கிறிஸ்டினா மதம் மாறிட்டு மதம் மாறினதையும் வந்து மறைச்சிட்டு இதே அரசு கிட்ட தான் தலித் சமூகம்னு சொல்லிட்டு ஜாதி சான்றிதழை வாங்கிட்டு ஏன் அந்த ரிசர்வேஷன் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இங்க கேள்வி கேட்கறதுக்கு எவனுக்கும் நாதி கிடையாது, துப்பும் கிடையாது. இது இல்லையா இருக்கியா நீங்களே சொல்லுங்க மக்களே. தலித் சமூகத்தை சேர்ந்த பல பேர் கிறிஸ்டினா மாறிடுறாங்க, மதம் மாறிடுறாங்க. மதம் மாறிட்டாலே then you are not coming under SC community. ஆனால் அதை ஏத்துக்காம அங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல எஸ்சின்னு வாங்கிறாங்க, ஹிந்து எஸ்சின்னு வாங்கிக்கிட்டு ரிசர்வேஷன் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நாட்டுக்கு பெரிய பிரச்சனையா? இல்ல Diwakar வந்து இந்த இடத்துல நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த சொன்னதே மிகப்பெரிய பிரச்சனையா? உண்மையா சொல்ல போனா கிறிஸ்டினா மதம் மாறிட்டு போன தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களால் மீண்டும் ஹிந்து தலித்துன்னு சொல்லி சர்டிபிகேட்டை வாங்கி வச்சுட்டு இவங்க அந்த ரிசர்வேஷன் அனுபவிக்கிறதுனால உண்மையா தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் இங்க வந்து குறைபாடு இருக்கின்றன, இங்க பிரச்சனை இருக்கு. இதை வந்து பொது சமூகத்துல உள்ளவங்க புரிஞ்சுக்க கூட முடியாத அளவுக்கு இங்க பூசி மொழிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை இப்ப புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இடத்துல. உண்மையா மக்களே, சரி இவரு நம்ம முக்குலத்தோர் சமுதாயம் சொன்னது தவறு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சரி அப்படின்னு பார்த்தா ஜாதி அடிப்படையில கட்சி நடத்தல என்ன சொல்லுவீங்க நீங்க? நீங்க அவங்களா பேச மாட்டேங்கிறீங்க. தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் தன்னை தலித் என்று சொல்லிக் கொள்வதை போயிட்டு எப்பா நீங்க தலித்துன்னு சொல்ற, நீ சொல்லாத சொல்ல தானே, நீங்க ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க அதை மட்டும்? அப்போ இவர்களே அதாவது தலித்துக்கு ஆதரவாக இருப்போம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சொல்றவங்களே பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் சுட்டி காமிச்சிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருத்தாக இருக்கிறது. அது ஜாதி அடிப்படையில யாரும் பேசாத, யாரும் அதை சுட்டி காட்ட வேண்டாம். ஒரு எஸ்சி கம்யூனிட்டியை சேர்ந்த சுட்டி காமிச்சா மட்டும் அதை பத்தி பெருசா வந்து வருத்தப்படாத, பெருசா வந்து அதை ஒரு தப்புன்னு நினைக்காத இந்த சமூகம் இவரு நம்ம முக்குலத்தோர் சமுதாயம் சொன்னதை மட்டும் ஏன் ஒரு பெருசா வந்து இங்க பேசுறாங்க?
அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க மக்கள், சார் அவன் கொலை பண்ணிட்டானே சார், தப்பா ரைட்டா? அது நிச்சயமா தப்பு தான், அது யாருமே இங்க மறுக்கல, நீங்க யாருமே கொலையை நியாயப்படுத்தல. ஆனால் ஒவ்வொரு கொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய மோட்டிவ் இருக்கும். அது என்ன மோட்டிவ் அப்படிங்கிறதே இங்க யாருக்குமே உண்மையே தெரியாம இங்க வந்து ஒரு பையனை அது ஜாதி அடிப்படையில கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு இங்க கவினுடைய மர்டரை இங்க வந்து ஜாதி ரீதியான கொலையை நீங்க சித்தரிச்சாங்க பாருங்க மக்களே, அதுதான் இங்க வேதனையாக இருக்கின்றது. நாம் விசாரித்த வரையில் Kavin கொலை செய்யப்பட்டு விட்டார், அதுல மாற்று கருத்து கிடையாது. சுர்ஜித் கொலை பண்ணார், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது ஜாதியின் அடிப்படையில் நடந்த கொலை இல்லை நமக்கு ஒரு தகவல் கிடைக்குது. இந்த கேஸ் விசாரணை இருக்கின்றது, கேஸை விசாரிக்கட்டும். விசாரித்து வெளியே சார்ஜ் ஷீட்டில் வரும் பொழுது அந்த உண்மை வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. இதில் இன்னும் பல தகவல்கள், இன்னும் பல விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டன அப்படின்ற ஒரு விஷயமும் வெளியாகின்றது. இங்க Kavin காதலித்துக் கொண்டிருந்த சுர்ஜித்துடைய அக்கா அவங்க எந்த அளவுக்கு இங்க மன வருத்தப்பட்டிருக்கிறாங்க, அதை மன வருத்தப்பட்டதுக்கு Kavin பண்ண விஷயங்கள்லாம் என்ன என்ன, அது எந்த அளவுக்கு சுர்ஜித்தை மன வருத்தப்படுத்த வச்சிருக்கு, தான் அக்காவுடைய விஷயத்தை காப்பாற்ற தான் அக்காவோட இப்படி அழுகுறாங்க பார்க்க முடியாம சுர்ஜித் இந்த முடிவை எடுத்தாரா அப்படிங்கிறது எல்லாம் இப்ப இந்த விசாரணை போயிட்டு இருக்கனால நம்ம இதை பத்தி ஓப்பனா பேசல மக்களே. நாம் இதெல்லாம் எனக்கு கிடைக்கின்ற தகவலாக இருக்கின்றது. விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது, விசாரணை நடக்கட்டும், போலீஸ் கண்டுபிடிப்பாங்க. போலீஸ் கண்டுபிடிச்சு இதுல என்ன உண்மை இருக்குன்ற சார்ஜ் ஷீட்ல வெளியிடுவாங்க. சார்ஜ் ஷீட்ல வெளியே வரும்பொழுது இங்க உள்ள எந்த ஊடகமும் அதை பத்தி பேசாது அப்படிங்கிறது தான் இங்க வருத்தமான விஷயம். உண்மை அன்னைக்கு வெளியே வரும்பொழுது இங்க எல்லாம் வாயை மூட்டிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி இது வந்து ஆணவ கொலை அப்படின்னு சித்தரிச்சிட்டாங்க. அப்ப மாத்த முடியாது இல்லைங்களா? அப்ப உட்காந்துக்கிட்டு மாத்த மாட்டாங்க, உண்மை சொல்லவும் மாட்டாங்க. என்ன கொடுமைனா எந்த ஒரு சம்பந்தமே இல்லாம சுர்ஜித்தோடைய அப்பாவே அம்மா அரெஸ்ட் பண்ண சொல்லி போராடினாங்க பாருங்க எல்லாரும் இருக்கிறவங்களாம். அதான் இருக்கிறதே கொடுமையிலும் கொடுமை. Shakeela மாதிரி ஆட்கள் எல்லாம் இங்க நாட்டுல உள்ள ரியல் பிரச்சனை குரல் கொடுத்தா அவங்களை ஆதரிக்கலாம். அதாவது நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்னு டாக்டர் திவாகர்னு ஒரு ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் சொல்லிட்டாருன்றதுக்காக போயிட்டு கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்காங்களே. இன்றைக்கு தலித் சமூகத்தை சேர்ந்த பல பேர் கிருஷ்ணா மாறிட்டு ஆனாலும் ஹிந்து தலித் அப்படிங்கிற சர்டிபிகேட்டை போட்டுட்டு இங்க ரிசர்வேஷன் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களே, அதை பத்தி யாராவது ஒருத்தவங்க குரல் கொடுத்துட்டு இருக்காங்களா மக்கள் இந்த இடத்துல? இதுதான் உண்மையான தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கான ஒரு துரோகம்.
இந்த துரோகத்தை பத்தி இங்க பேச யாருக்கும் முன் வர மாட்டாங்க. ஏன்னா ஐயோ நம்ம இதை பத்தி பேசிக்கிட்டு அவன் ஒருத்தன் மாட்டினானா திவாகர்னு வச்சு குத்து குத்துன்னு குத்தலாம், இதான் அவங்க எண்ணமாக இருக்கின்றது. Dr Diwakar பண்றது சரியா தவறா ஆக்டிங்ல, அதெல்லாம் வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயம் மக்களே. அவர் பேசியதால இங்க ஜாதி கலவரம் ஏற்பட்டு விடும் அப்படின்னு இவங்க பேசுறாங்க Shakeela அவர்கள். என்ன ஏற்பட்டு விடும்? நம்ம சமுதாயம் சொன்னது ஏற்பட்டு விடுமா? எந்த அடிப்படையில்? வாட்ஸ் பிரைமா ஃபேசி? இங்க ஒரு விஷயம் தெளிவாக தெரிகின்றது மக்களே, என்னன்னால் இந்த டிஜிட்டல் மீடியாக்கள் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு மாயையான உலகத்தை வாழ்ந்துட்டு இருக்காங்களோன்னு தோணுகிறது. ஏன்னா Dr Diwakar அப்படிங்கிறவரு ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம்ல வந்து ரீல்ஸ் போட்டு ப்ராப்ளம் ஆயிட்டு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சினிமால, தன்னை ஒரு ஆக்டர்னு அவர் நினைச்சுக்கிறாரு. அண்ட் it is அவரோட கான்பிடென்ட் லெவல், அது அவரு தனிப்பட்ட விஷயம். அவருடைய கிரேசி ஆக்டிங்க்கும் ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னால் அது திட்டுறானோ இல்ல ரசிக்கிறானோ, ஏன் பவர் ஸ்டாருக்கு இருந்துச்சே, அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. பவர் ஸ்டார் என்ன ஆக்ட் பண்றாரு, அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்துச்சு. சினிமாவை பொறுத்த அளவுக்கு சில கிரேசி ஆக்டிங் கூட ஃபேன்ஸ்க்கு பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்ம ரசனை நம்ம யாருக்குமே நம்மளால வந்து அதை தராசு அளக்க முடியாது. ஒவ்வொருத்தவங்க ரசனைகள் மாறுபடும். ஸோ திவாகர் மாதிரியான நடிகர்களுக்குமே ஏதாவது ரசிகர்கள் இருக்கலாம். இந்த ரசனை பிடித்து போகலாம், மறுபடியும் மறுபடியும் பார்க்க அது வந்து பிடிச்சு போகலாம், அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் உருவாகலாம். இதெல்லாம் அவருக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு முன்னேற்றம், தனிப்பட்ட முயற்சி, தனிப்பட்ட எல்லாமே இருந்துட்டு போயிட்டோம். அவரை வச்சுக்கிட்டு அவர் வந்து சூரிய வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அவரை வச்சுக்கிட்டு இங்க இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடியவர்கள், டிஜிட்டல் மீடியா இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து ஒரு பேட்டி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி டிஃபைம் பண்றது என்பது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு நெகட்டிவான இம்பாக்டை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அண்ட் இவங்க எவ்வளவு நெகட்டிவா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க ரொம்ப தெளிவாக இருக்கின்றது. ஏன் வந்து திரு சேகர் பாபு அவர்கள் பாத்தீங்கன்னா வந்து ரீசெண்டா துப்புரவு தொழிலாளர்கள் பத்தின ஒரு விஷயத்தை வந்து பேச்சுவார்த்தை முடிச்சு வரும் பொழுது நீலம் அப்படிங்கிற ஒரு ரஞ்சித் பாரஞ்சித் சேனலை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட பேச விரும்பலப்பான்னு சொன்னார். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் அவங்க பாரஞ்சித் அஜெண்டா பீப்புள்ன்ற தனிப்பட்ட கதை. ஆனால் இன்றைக்குமே ஒரு டிஜிட்டல்ல இருக்கக்கூடிய ஒரு சேனல்ஸை ஒரு தலைவர்கள்லாம் மீட் பண்ணி பேசவோ பேட்டி கொடுக்கவோ யோசிப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை நாகரிகமா கொண்டு போனா கூட தெரியாம இருப்பாங்க. They are not well equipped in terms of knowledge அப்படிங்கிறது இங்க யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இன்னைக்கு Dr Diwakar அப்படிங்கிறவனை கூப்பிட்டு எல்லா சேனலையும் குமுதம் இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா குமுதம்லாம் ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ஞ்சி ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ஞ்சி பார்த்து அதற்கு பிறகு ஒருத்தனை பேட்டி எடுத்து ஒருத்தனை இந்த கொஷின்ஸை கொடுத்து பேட்டி எடுத்திருக்கலாம். அதை கூட பண்ணாம இந்த மாதிரி வந்து ஒரு லோக்கலா இறங்குவாங்கன்னு எதிர்பார்க்கல மக்களே. அஃப்கோர்ஸ் அவங்களும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால அப்படி ஆயிட்டாங்கன்னு நம்ம தெரியல. ஏன்னால் மனிதர்கள் மனிதர்கள் தானே அப்படின்றதை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இங்க கவினுடைய வழக்கு என்பதே ஒரு கொலை வழக்கு. இது ஆணவ கொலை என்பது நாம் விசாரித்த வரையில் கிடையாது. இந்த உண்மை சார்ஜ் ஷீட் போகும் பொழுது வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது இங்க உள்ள ஊடகங்கள் பேசுமா நமக்கு தெரியாது. இங்க சுர்ஜித் செய்தது கொலை, Kavin கொலை செய்யப்பட்டிருக்கார். இதற்கு ஒரு மோட்டிவ் இருக்க வேண்டும். அந்த மோட்டிவ் அவங்க அக்கா சொல்றாங்க, பொண்ணு வந்து கேளுன்னு சொல்லி கூப்பிடதான் அவன் போனான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அப்படி பொண்ணு வந்து கேளுன்னு கூப்பிட போனவரு ஏன் கொலை பண்ற மாதிரி ப்ரிப்பேர்டா போயிருந்தாரு அப்படிங்கிறதை இங்க உள்ள ஆட்கள் யாரும் யோசிப்பதற்கு ரெடியாக இல்லை. மே மாசமே அவங்க குடும்பத்துல தெரிஞ்சு போய் மே மாசமே சரிம்மா லவ் பண்றியா அப்படின்னு கேட்டு அவங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட போய் இல்லப்பா நான் லவ் பண்ணலப்பான்னு சொன்னதுக்கப்புறம் அவரை ஏன் போய் மறைக்கிறேன்னு கேட்டதுக்கு இல்ல ஒரு வேலை கிடைக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு Kavin சொல்லி சொன்னோடனே, இப்போ ஒரு வேலை கிடைச்சி சம்பாத்தியம் வந்துருச்சுன்னா வந்து பொண்ணு கேட்பாரா அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் போச்சா அப்படின்னு பார்த்தால் போயிருக்கிறது. இன்னும் சில விஷயங்கள் இன்டெப்தாக இருக்கின்றன, விசாரிக்கும் போது கிடைக்கின்ற தகவலாக இருக்கின்றன. அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்குமேயானால் அது வந்து நிச்சயமாக சார்ஜ் ஷீட்ல வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மக்களே. முதல்ல இங்க பொது சமூகத்துல என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் திணிக்கிறாங்களோ, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு மக்கள். என்ன பாத்தீங்கன்னா, ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் அப்படின்னு உருவாக்குறேன் அப்படிங்கிற பேர்ல இங்க உள்ள சேனல்ல உள்ள பல பேரை ஐடியாலஜிக்கலா உருவாக்கி வச்சிருக்கானுங்க. இங்க டிஜிட்டல் சேனல்ஸ்ல உள்ள பல anchors they are being ideologically brain washed, radicalised. அவங்களுக்கு எதுவுமே பொது புத்தியா பொது சமூகமா பார்த்து ஒரு தேர்ட் பர்சனா அதை கணிச்சு அனலைஸ் பண்ணி பேசுவதற்கு அவங்களோட ஐடியாலஜிக்கல் தாட்ஸ் ஒத்துக்கூறாது, ஒத்து கொடுக்காது. It won't support. அதனாலதான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சேனல்ஸ் இருக்கக்கூடிய பல ஆங்கர்ஸ் கிட்ட பேட்டி கூட யாரும் வர விரும்ப மாட்டேங்கிறாங்க. Because they're ideological radicalised. இது எந்த அளவு கொண்டு போய் விட போகுதுன்றது தெரியல மக்களே. இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு பல உண்மைகள் வெளிவர இருக்கின்றனவா அப்படிங்கிறது சார்ஜ் ஷீட் போடும்போது தெரிய வரும். டாக்டர் திவாகரை வச்சுட்டு எல்லாருமே இப்படி ரீஃபேம் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அசிங்கமாக இருக்கு சொல்லணும் மக்கள். இன்னைக்கு நடந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.